வணக்கம் நேயர்களே. உணவு கொடுப்பதற்கு தாமதமானதால் உணவை பரிமாறுகின்ற ஒரு ஹோட்டலுடைய உறுப்பினர்கள் ஊழியர்களுக்கும் உணவை வாங்க வந்த சிலருக்கும் இடையில் கைகலப்பு ஏற்பட்டு ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. கொள்ளுப்பிட்டி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது நேற்று இரவு நடந்த சம்பவமாக பதியப்பட்டிருக்கிறது. உணவு கொடுப்பதில் சிக்கல். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் ஒரு திருமண மண்டபம். உங்கள் சுப நிகழ்வுகள் மற்றும் ஒன்று கூடல்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் அழகாகவும் நீங்கள் விரும்பும் வகையில் செய்து மகிழ்ந்திடவும் மங்களகரமான வரவேற்பு, அறுசுவை உணவுடன் அனைத்திலும் உங்களுடன் கைகோர்த்திடும் சீரணி மகால் திருமண மண்டபம். தொலைபேசி இலக்கம் 074 36 37 315 மற்றும் 00 39 329 279 23 82. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் சீரணி மகால் திருமண மண்டபம். குறித்தொரு குழு வந்து ஒரு உணவகத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். பிரபலமான ஒரு உணவகம் colombo கொள்ளுப்பிட்டி பகுதியில் அமைந்திருக்கிறது. நேற்றிரவு அவர்கள் அங்கே போய் உணவு ஏதோ ஆர்டர் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அது வருவதற்கு கொஞ்சம் தாமதமாக இருப்பதாக உணவு உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கொஞ்சம் லேட்டாக போச்சு, அதால் குழப்பம் அடைந்தவர்கள் இந்த வன்முறையை செய்ததாக குறிப்பிடப்படுகிறது. நாங்கள் இதை ஊடகங்களில் பார்த்த செய்தியாக உங்களுக்கு தருகின்றோம். இவ்வாறு தான் ஊடகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையான நிலவரங்கள் தொடர்பாக முறைப்பாடுகளை பதிவு செய்த கொள்ளுப்பிட்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே உணவு பரிமாறுகின்றவர், அதாவது உணவகத்தில் வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கும் உணவை வாங்க வந்தவர்களுக்கும் இடையிலான பிரச்சனை இவ்வளவு பெரிய பூதாகரமாக ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையில் அது சம்பந்தமாக பார்ப்பார்கள். போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இதில் இந்த இடத்தில் நாங்கள் ஒரு பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், உணவகம் என்பது உண்மையில் எல்லோருமே இப்பொழுது 100க்கு 60% மேலானவர்கள், 60% மேலானவர்கள் கடைகளில் ஹோட்டல்களில் உணவுகளை வாங்கி உண்கின்ற நிலை காணப்படுகிறது இலங்கையில். அதுவும் இப்பொழுது மழைக்காலம் என்றால் சொல்லவே தேவையில்லை. பெரும்பாலான வீடுகளில் வீட்டுணவே இல்லை, கடைகளில் தான் எடுக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த நேரத்தில் அதிகமானவர்கள் கடைகளில் ஹோட்டல்களில் ஒன்று கூடுகின்ற பொழுது சில தாமதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். வேண்டும் என்று செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். ஏதாவது ஏனென்று சொன்னால் அவர்கள் எல்லோருக்கும் இது உழைப்பு என்பது மிக முக்கியமானது. வருகின்ற வாடிக்கையாளர்களை அவர்கள் மீண்டும் வர வேண்டும் அல்லது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர வந்தவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று யாரும் சிந்திக்க மாட்டார்கள் என்பது இது பொதுவான கருத்து. நடந்தது என்ன என்பதை நாங்கள் கண்களால் காணவில்லை. எனவே இந்த விடயங்களை பொறுத்து நான் பொதுவாக சொல்லுகிறேன். எனவே உணவகத்தில் உணவு தர தாமதம் என்றபடியினால் இந்த பிரச்சனை வந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம். இது கொழும்பில் ஒரு பெரிய பதற்ற நிலையை உருவாக்கி இருந்ததாக சொல்லப்படுகிறது. நேற்றிரவு ஒருவர் காயமடைந்திருக்கின்றார், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். வாக்குமூலங்கள் எடுக்கப்படும், அதன் பிறகு விசாரணைகள் தொடரும். சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதை போலீசார் பார்த்து அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டுதான் உண்மை நிலவரங்கள் தொடர்பாக ஆராய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் செய்திகளோடு சந்திக்கலாம். இணைந்திருங்கள். எங்கள் செய்தி தளத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.